பட்டினத்தார் துறவியாக ஊர் ஊராக திரிந்து கொண்டிருந்த காலத்துல அவருடைய தாய் மரணம் அடைந்துடுறாங்க. அவங்களோட ஈமச்சடங்கை எங்கிருந்தாலும் வந்து செய்து தருவேன் அப்படின்னு வாக்களித்திருந்த பட்டினத்தடிகள் சரியான நேரத்துல சுடுகாட்டிற்கு போறாரு. அவருடைய தாயின் சிதைக்காக அவருடைய உறவினர்கள் அடுக்கி இருந்த காய்ந்த விறகுகளை அகற்றிவிட்டு பச்சை வாழை மட்டைகளையும் இலைகளையும் கொண்டு சிதை அடுக்கி பத்து பாடல்களை பாடி சிதையை பற்ற வைக்க செய்தாரு. பட்டினத்தார் சுடுகாட்டில் தன் தாய்க்கு ஈமச்சடங்கு செய்த போது பாடிய பத்து பாடல்களும் மிகவும் புகழ்பெற்றவை. தாய்க்கு தீ முட்டும் முன் அவர் உருகி பாடிய பாட்டை கேட்டு இன்றும் கண்ணீர் விடுபவர்கள் பலர். அந்த பாடல் என்ன என்பதனை பற்றி விரிவாக விளக்கத்தோடு இந்த வீடியோல பார்க்கலாம். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலென்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனக முளை தந்தாலை எப்பிறப்பில் காண்பேன் இனி. அதாவது இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பத்து மாதங்கள் வயிற்றுல சுமந்து தன்னுடைய உடல் எல்லாம் வருந்தி பெற்றெடுத்து பச்சை உடம்பினாய் இருக்கும்போது இரக்கத்தோடு தன் கைகளில் தாங்கி அணைத்து அமுதம் போன்ற தாய்ப்பால் ஊட்டியவளை இனி எந்த பிறவியில காணப்போகிறேன் தாயே அப்படின்னு சொல்றாரு. அடுத்து முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாள் அளவும் அந்தி பகலா சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாயார் தமக்கோ எரிய தழல் மூட்டுவேன் அப்படின்னு சொல்றாரு. அதனுடைய விளக்கம், பிள்ளை வரம் வேண்டி தவமிருந்து கருவுற்று முன்னூறு நாட்கள் தன்னுடைய வயிற்றில் என்னை சுமந்தாய். நான் சுகமாக ஆரோக்கியமாக பிறக்க வேண்டும் என்று பகல் இரவாக சிவனை வழிபட்டாள். வயிற்றில் நான் வளர வளர என் சுமையை தாங்கினாய். அந்த தாயின் உடம்பிற்கா நான் தீ மூட்டப் போகிறேன் தாயே அப்படின்னு சொல்றாரு. அடுத்து வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள்மேலும் கட்டிலிலும் வைத்தென்னை காதலித்து முட்டச் சிறகிலிட்டு காப்பாற்றி சீராட்டும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். இதனுடைய விளக்கம் பார்த்தீங்கன்னா, கூடையிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள்மேலும் கட்டிலிலும் கிடத்தி எனக்கு அன்பு காட்டினாள். தன் சேலை முந்தானையில் மூடி வைத்து என்னை காப்பாற்றினாள், சீராட்டினாள். அந்த தாயின் உடம்பிற்கா நான் தீ மூட்டப் போகிறேன் தாயே அப்படின்னு சொல்றாரு. அடுத்து நொந்து சுமந்து பெற்று நோவாமல் ஏந்தி முளைத்தந்து வளர்ந்தெடுத்து தாழாமே அந்திப்பகல் கையிலே கொண்டென்னை காப்பாற்றும் தாய் தனக்கோ மெய்யிலே தீ மூட்டுவேன். இதனுடைய விளக்கம், தான் நொந்து சுமந்து என்னை பெற்றெடுத்தாள். எனக்கு நோகாதவாறு தன் கைகளில் என்னை தாங்கி தாய்ப்பாலூட்டி வளர்த்தாள். பகல் இரவாய் தன்னுடைய கைகளிலேயே என்னை தாங்கி திரிந்து என்னை வளர்த்தாள். அந்த தாயின் உடம்பிற்கா நான் தீ மூட்டப் போகிறேன் தாயே அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அரிசியோ நான் இடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் ருசியுள்ள தேனே அமிர்தமே செல்வ திரவிய பூ மானே. அதனுடைய விளக்கம், தேனே அமிர்தமே செல்வ திரவியமே பூமானே என்றெல்லாம் என்னை அழைத்த என் தாயின் வாய்க்கு ருசியான உணவும் பால் பழமும் உண்ண கொடுத்து மகிழாமல் இறுதியாக வாய்க்கு அரிசி கொடுக்கும் நிலை வந்துள்ளதே, என் தாயே நான் என்ன செய்வேன், நான் என் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அள்ளி இடுவது அரிசியோ, தாய் தலைமேல் கொள்ளிதனை வைப்பேனோ, கூசாமல் மெல்ல முகம் மேல் முகம் வைத்து முத்தாடி என்றன் மகனே என அழைத்த வாய்க்கு. இதனுடைய விளக்கம், என் முகம் மீது முகம் வைத்து என்னை முத்தமிட்டு என் மகனே என்று அழைத்த என் தாயின் வாய்க்கு இறுதியாக வாய்க்கரிசி போடும் நிலை வந்துள்ளதே, என் தாயின் தலைமேல் கொல்லி வைக்கப் போகிறேனே, என் தாயே நான் என் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென் இலங்கையில், அன்னையிட்ட தீ அடி வயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே. இதனுடைய விளக்கம், புருவ மத்தியில் தீபச்சுடர் தோன்றும் போது, அதாவது சிவனின் தீ, சிவன் என்றால் ஆன்மா, ஆன்மா என்பது குண்டலினி, அந்த குண்டலினி தீ மேலெழுந்து புருவ மத்திக்கு, அதாவது முப்புறத்திற்கு வரும்போது ஆணவம், கண்மம், மாயை ஆகிய மும் மலங்களையும் எரித்து முத்தி கிடைக்கும். இங்கு கண்மம் அப்படிங்கிறது பாவ செயல், இயற்கைக்கு எதிராக பாவ செயல் புரிவது, அடுத்த உயிர்களை துன்பப்படுத்துவது. பின்னை இட்ட தீ, அதாவது ஆஞ்சநேயரின் பின்புறத்தில் அதன் வாலில் இடப்பட்ட தீயானது தென் இலங்கையை ராவணனின் கர்வத்தை எரித்தது. அன்னையின் அடிவயிற்றினில் தோன்றிய நாம் நமது அன்னை அடிவயிறு எரியாமல் மனம் நோகாமல் சாபமிடாமல் நாம் நடந்து கொள்ள வேண்டும். யானும் இட்ட தீ எனது அன்னையின் உடலுக்கு யான் தீ வைக்கிறேன், அதாவது யோக தீயில் திளைத்திருக்கும் ஞானியான பட்டினத்தார் என்னும் போது அந்த தாயின் உடல் எரிய ஆரம்பிக்கிறது. வேகுதே தீயதனில் வெந்து பொடி சாம்பல் ஆகுதே பாவியேன் ஐயகோ, மாக குருவி பரவாமல் கோதாட்டி என்னை கருதி வளர்த்தெடுத்த கை. இதனுடைய விளக்கம், நான் எவ்விதமான குற்றங்களும் புரியாமல் தடுத்து என்னை காப்பாற்றி என்னை கண்டித்து வளர்த்த என் தாயின் உடல் தீயில் எரிகின்றதே, என்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே, என்னால் என் தாயை காப்பாற்ற முடியவில்லையே, என் தாயே நான் என் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து வெந்தாலோ சோனகிரி வித்தகா நின்பதத்தில் வந்தாலோ என்னை மறந்தாலோ சந்ததமும் உன்னையே நோக்கி உகந்து வரம் கிடந்து என் தன்னையே ஈன்றெடுத்த தாய். இதனுடைய விளக்கம், தீயில் வெந்து போனாலே என் தாய் மீண்டும் பிறப்பில்லாமல் சிவனே உன்னுடன் இணைந்து கொண்டாலோ, தினமும் என் நேரமும் உன்னையே எண்ணி தவமிருந்து என்னை பெற்ற என் தாய் எங்கு சென்றாள் என்றே எனக்கு தெரியவில்லை, நான் என்ன செய்வேன் என்று சொல்றாரு.
வீற்றிருந்தாள் அன்னை வீதிதனில் இருந்தாள், நேற்றிருந்தாள் இன்று வெந்து நீரானாள், பால் தெளிக்க எல்லோரும் வாருங்கள், ஏதென்று இறங்காமல் எல்லாம் சிவமயமே யாம். இதனுடைய விளக்கம், நேற்று வரை உயிருடன் இருந்தாள், சுறுசுறுப்பாக அங்கும் இங்கும் உலாவி எம்முடன் இருந்தாள், இன்று தீயில் வெந்து சாம்பலானாள். அவளது சாம்பலுக்கு பால் தெளித்து இறுதி மரியாதை செய்ய எல்லோரும் வாருங்கள், யாரும் துன்பப்படாதீர்கள், துயரப்படாதீர்கள், எல்லாம் அந்த சிவன் செயலே, சிவமயமே அப்படின்னு சொல்றாரு. தாயின் இறுதிச் சடங்கின் போது பச்சை வாழை மட்டையில் வைத்து சிதை அடுக்கி அப்போது அவர் தாயை எண்ணி இந்த பாடலை பாடிய போது உடனே பச்சை வாழை மட்டை எரிய தொடங்குது. தன்னுடைய தாயாருக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றி தன்னுடைய கடமையை நிறைவேற்றினாரு பட்டினத்தாரு. அனைத்தையும் துறந்த பட்டினத்தார் தன்னுடைய தாய் பாசத்தை மட்டும் அவரால் துறக்க முடியவில்லை.